தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி செங்கம் வட்டாரம் சார்பில் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள கணேசர் திருமண மண்டபத்தில் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி செங்கம் வட்டாரம் சார்பில் வட்டார தலைவர் குணசேகரன் தலைமையில் மகளிர் அணி செயலாளர் டெய்சி அறச்செல்வி முன்னிலையில் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மே தின விழா, ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா, தேசிய திறனறி தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா, சிறந்த ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் விழா, வட்டார பொதுக்குழு நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் தாஸ், மாநில தலைவர் லட்சுமிபதி, மாநில பொருளாளர் தேவராஜன், முருகன், துணை பொதுச் செயலாளர் புருஷோத்தமன் ஆகியோர் கலந்து கொண்டு ஒன்றியத்தில் உள்ள உச்சிமலை குப்பம், மேல் பெண்ணாத்தூர், மேல் வணக்கம்பாடி, திருவள்ளுவர் நகர், மண்மலை, பெரிய கல்தாம்பாடி ஆரம்ப பள்ளி மாணவர்கள் தேசிய திறனறி தேர்வில் வெற்றி பெற பயிற்சி அளித்த ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களின் பயிற்சி எதிர்காலத்தில் மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி பெற்றோர்களுடன் கௌரவிக்கப்பட்டது. மேலும் ஆசிரியர்களின் பணிகள் மற்றும் ஓய்வு பெறும் ஆசிரியர்கள் குடும்பத்துடன் நலமுடன் வாழ வாழ்த்தி சிறப்புரையாற்றினர். ஐம்பெரும் விழாவில் குமரேசன், சிவக்குமார், வேல்முருகன், ஜெயவேல், காசி, வாசு, தண்டபாணி, கிருஷ்ணமூர்த்தி, சாயிரா பானு, மணிமேகலை, நித்யானந்த சாமி, சித்ரா, மாதவன், அறிவு, பரணிராஜன், சதீஷ் உள்ளிட்ட ஆசிரியர்கள் பலர் வாழ்த்துரை வழங்கினார்கள்.